அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நம் எல்லோருக்குமே இந்த நிகழ்வு பெரும்பாலும் நடந்திருக்கக்கூடும் என்று கருதுகிறேன். என் நண்பர் ஒருவர் எல்லோருடனும் சகஜமாக பழகுபவர், ஜோதிடம் தெரிந்தவர். முக்கியமானவர்களுக்கு பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ வரன் பார்த்தும் தருவார். எத்தனையோ திருமணங்கள் நடத்தி தம்பதிகள் பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறார்கள். இப்படித்தான் ஒரு நண்பருக்கு பல நன்மைகள் செய்திருக்கிறார். அவர் மகன் திருமணத்தில் ஏதோ ஒரு சிக்கல் வந்துவிட்டது. இதுவரை நல்லவர் வல்லவர் என்று புகழ்ந்தவர் தன் மகன் திருமணத்தில் சிக்கல் வந்தபின் அந்த நண்பரை பற்றி மிகவும் மோசமாக விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார். நான் துன்பப்பட வேண்டுமென்றே இந்த மாதிரி ஒரு மோசமான வரனை எனக்கு சொல்லி இருக்கிறான் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு முன்பு செய்த நன்மைகளையும் உள்நோக்கம் கொண்டவை என போகின்ற பொது நிகழ்ச்சிகளெல்லாம் இகழ்ந்து பேசினார். ஆனால் முதலாம் அவரோ இதை கண்டு கொள்ளவும் இல்லை, வருந்தவும் இல்லை. இயல்பாகவே இருந்தார், நல்லவராகவே இருந்தார். மனித உறவுகள் இப்படிப்பட்ட சிக்கல்கள் நிறைந்தது என்பது இப்போது மட்டுமல்ல, இந்த நாலடியார் பாடல் காலத்திலும் இருந்ததாம். பாடல்: ஒரு நன்றி செய்தவர்க்கு ஒன்று எழுந்த பிழை நூறும் சான்றோர் பொறுப்பர், கயவர்க்கு எழுநூறு நன்றி செய்து ஒன்று தீது ஆயினும் எழுநூறும் தீதாய்விடும். அதாவது ஒரே ஒரு நல்ல செயலுக்கு நூறு தீதையும் பொறுப்பார் நல்லோர். எழுநூறு நல்லது செய்தாலும் ஒரு தீது நடந்துவிட்டால் அந்த எழுநூறும் தீதாய் போய்விடுமாம் கயவர்களுக்கு என்கிறது இந்த நாலடி பாடல். இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் பாடம் என்ன? மற்றவர்கள் நமக்கு செய்த நன்மைகளை எப்போதும் மறவாமல் நினைவில் வைத்துக் கொள்ளு கொள்ள வேண்டும். எப்போதாவது தீமை எதுவும் நிகழ்ந்தால் அவர்கள் நமக்கு செய்த நல்லவற்றை நினைத்து அவர்களை மன்னித்து விட வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும்போது அவர்கள் எப்படி பட்டவர்கள் என்று ஆராய்ந்து அதன் பின் உதவி செய்ய வேண்டும். உதவி பெற்றவன் கயவனாக இருந்தால் நாம் இதுவரை அவனுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் தீமையாகவே கருதி நமக்கு துன்பம் விளைவிக்க முற்படுவான். தீயவர்க்கு செய்த உதவியானது நன்மையாய் முடியும் சில சமயங்களில், தீமையாக முடிவதும் உண்டு என்பதால் தீயவர்க்கு உதவியே செய்யக்கூடாதா என்னும் ஐயமெழும். நல்லவரோ தீயவரோ அவசர நேரத்தில் உதவுதல் எனும் நம் பண்பை விட நாம் கட் கைவிட முடியுமா அதை? எனவே தக்கார்க்கு உதவி செய்தல் வேண்டும். அது சிறிதளவாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் இருந்தாலும் சரி. இதைத்தான் வள்ளலார் சொன்னார், எல்லாருக்கும் பசி தணிவித்தல் புரிக என்கிறார். காரணம், பசி என்பது அரசன், ஆண்டி, செல்வர், வறியர் எல்லாருக்கும் உள்ளது. இதனை வைத்தே ஔவை பிராட்டியார் கூட பின்வரும் பாடலை மூதுரை என்னும் நூலில் அருளி செய்தார். நல்லார் ஒருவர்க்குச் செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே, அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். இதன் பொருள், நற்குணமுடைய ஒருவருக்கு செய்த உதவியானது கருங்கல்லின் மேல் செதுக்கப்பட்ட எழுத்தைப் போல அழியாது விளங்கும். ஆனால் நல்லவர் அல்லாதவருக்கு, அதாவது உள்ளத்தில் அன்பு இல்லாதவருக்கு, அந்த மாதிரியான கருமையான மனதை உடையவருக்கு செய்த உதவியானது நீரின் மேல் எழுதப்பட்ட எழுத்திற்கு ஒப்பாக அப்போதே அழிந்து விடுமாம். பாவத்திலே பெரிய பாவம் என்று வள்ளுவர் எதை கூறுகிறார் தெரியுமா? ஒருவன் நமக்கு செய்த நன்றியை மறந்து விடுவதாகும். அதனால்தான் என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்ட உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிறார். அதே நேரம் இந்த குறளையும் நாம் உள்வாங்குவோம். கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். இந்த குறளின் அர்த்தம் வெளிப்படை. எனவே இந்த மட்டில் என்னுடைய பகுதி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நாகராஜனின் வணக்கங்களுடன்.